ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம் வளைகுடா நாடுகள் முழுவதும் உள்ள இந்தியர்களை மகிழ்விக்கும் வகையில் ஒரு சிறப்பு பண்டிகை சலுகையை அறிவித்துள்ளது. அதன்படி பயணிகள் இப்போது இந்தியாவிற்கு பயணிக்கும் போது வெறும் 1 திர்ஹாம்ஸ் கட்டணத்தில் 10 கிலோ கூடுதல் லக்கேஜ்களை எடுத்து செல்லலாம் என்று ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம் கூறியுள்ளது. இந்த சலுகையானது நவம்பர் 30, 2025 வரையிலான பயணங்களுக்கு அக்டோபர் 31 வரை செய்யப்படும் முன்பதிவுகளுக்கு கிடைக்கும் என்று கூறியுள்ளது. தீபாவளி மற்றும் ஓணம் போன்ற கொண்டாட்டங்களுக்காக சொந்த ஊர் செல்லும் ஆயிரக்கணக்கான இந்தியர்களுக்கு பண்டிகை பயணத்தை மிகவும் மலிவு விலையிலும் தொந்தரவு இல்லாமலும் மாற்றுவதற்காக இந்த ப்ரமோஷனை நோக்கமாக விமான நிறுவனம் அறிவித்துள்ளதாக கூறியுள்ளது. தீபாவளி மற்றும் ஓணம் போன்ற கொண்டாட்டங்களுக்காக சொந்த ஊர் செல்லும் ஆயிரக்கணக்கான இந்தியர்களுக்கு பண்டிகை பயணத்தை மிகவும் மலிவு விலையிலும் தொந்தரவு இல்லாமலும் மாற்றுவதே இதன் ப்ரமோஷனின் முக்கிய நோக்கமாக விமான நிறுவனம் கூறியுள்ளது. மேலும் அமீரகம், Saudi Arabia, Kuwait, Oman, Bahrain மற்றும் கத்தார் உட்பட அனைத்து வளைகுடா நாடுகளிலிருந்தும் வழங்கப்படும் டிக்கெட்களுக்கு இந்த சலுகை பொருந்தும். பயணிகள் இந்த சலுகையை முன்பதிவு செய்யும் நேரத்தில் மட்டுமே பெறலாம் என்றும் டிக்கெட் வழங்கப்பட்ட பிறகு அதை பின்னர் சேர்க்க முடியாது என்றும் கூறப்பட்டுள்ளது. ஏர் இந்தியாவின் துணை நிறுவனமும் டாடா குழுமத்தின் ஒரு பகுதியுமான Air India Express Dubai, Sharjah, Abu Dhabi, Muscat, Dammam மற்றும் தோஹா போன்ற வளைகுடா நகரங்களை இணைக்கும் விமானங்களை இந்தியாவில் 20க்கும் மேற்பட்ட இடங்களுக்கு இயக்குகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பண்டிகை காலத்தில் பயண தேவை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்த 1 திர்ஹாம்ஸ் லக்கேஜ் சலுகையானது இந்தியாவிற்கு செல்லும் போது அதிகமான பொருட்களை எடுத்து செல்ல விரும்பும் பயணிகளுக்கு வலுவான ஆர்வத்தை ஈர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.